நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளோடு. கோழி இறைச்சி குறித்து கடும் எச்சரிக்கை. கோழி இறைச்சி நுகர்வு தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை, குறிப்பாக வெள்ள நிலைமைகளினால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பொது பணியாளர் ஒன்றியம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. கோழி இறைச்சி கொள்வனவு செய்யும் போது மக்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டுமென அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அண்மைய வெள்ள நிலைமைகளினால் மாசடைதல்களுக்கு உள்ளாகும் பண்ணை விலங்குகள் மூலமான நோய் தொற்றுக்கள் குறித்து இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல கோழி பண்ணைகள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டதாகவும் அவற்றின் பல கோழிகள் கொல்லப்பட்டதாக ஒன்றியத்தின் பொதுச் செயலாளர் அஜித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கிரீம்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அழகு சாதன பொருட்கள் எவ்வித கட்டுப்பாடுகளுமின்றி சமூகத்தில் புழக்கத்தில் விடப்படுவதால் பாரிய சுகாதார பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அதற்கு எதிரான சட்ட ஏற்பாடுகள் போதுமானதாக இல்லை எனவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. வயது, பாலினம் என்ற வேறுபாடு இல்லாமல் சருமத்தின் நிறத்தை ஒளிரச் செய்ய பல்வேறு வகையான அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தும் போக்கு அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கட்டுப்பாடற்ற அழகு சாதன பொருட்கள் மற்றும் பொருட்களை பயன்படுத்துவதால் சுகாதார சிக்கல்கள் பதிவாகும் அபாயமும் அதிகரித்துள்ளதாக சுகாதார திணைக்களங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இதற்கமைய அழகிற்கான பயன்படுத்தப்படும் அழகு சாதன பொருட்கள் மற்றும் கிரீம்களில் அதிக செறிவுகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளதாகவும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. முஹப்பத்தின் செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.